ஒரு சில நார்சிஸ்ட்டு பணம் சொத்தெல்லாம் கொடுத்துருவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதை செய்வாங்க. feelings உள்ளவங்க தான் மனிதர்கள், எமோஷன் இல்லாதவர்கள் தான் ஞானிகள், ஃபீலிங்ஸே இல்லாதவர்கள் தான் நார்சிஸ்ட். ஒரே சுச்சுவேஷன்லைங்க இப்போ நான் பார்த்ததுல ஒரு அம்மா நார்சிசிஸ்ட், அப்பா, ஒரு பொண்ணு, ஒரு பையன், மூணு பேர் எம்பத். ஒரு விஷயம் சொல்ற கேளுங்க. ஒரு குழந்தை நார்சிஸ்ட் ஆகணுமா எம்பத் ஆகணுமாங்கிறத முதல் ஐந்து வயதில் முடிவு செய்கிறது. எது கல்யாணம் பண்றோம்? நம்மளை வந்து ஒருத்தி பார்த்துக்க மாட்டாளா அப்படி கல்யாணம் பண்றோமா இல்லையா? நம்மளை ஒருத்தி பார்த்துக்க மாட்டாளான்னு கல்யாணம் பண்ணி அவளை பார்த்துக்கிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். இப்போ நார்சிஸ்ட்னு அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்பா நார்சிசிஸ்டா இருந்தா பிறக்கிற குழந்தைக்கு டிஎன்ஏ வழியா வந்துடும். அன்பு நண்பர்களே, நச்சு மனிதர்களை சமாளிப்பது எப்படி? நாம் செத்தால் கூட துளிகூடியும் கவலைப்பட மாட்டார்கள். உண்மையிலே சொல்றேங்க, நீங்க செத்துட்டீங்கன்னா ஐயோ அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், நீ வேற யாரை பார்க்கலாம்னு யோசிப்பாங்க. அவங்களுக்காக நீங்க எங்க இவ்வளோ சிரமப்பட்டு வாழ்ந்து உங்க வாழ்க்கையை வேஸ்ட் பண்றீங்கன்னு கேட்பாங்க. இப்போ நிறைய பாயிண்ட் எல்லாம் சொன்னேன்ல, உடனே உட்காந்துட்டு இந்த பாயிண்ட்லாம் நோட் பண்ணிட்டு இந்த பாயிண்ட் ஒவ்வொன்றா இருக்கான்னு பார்த்துட்டு எட்டு பாயிண்ட் இருக்கு, ரெண்டு பாயிண்ட் இல்லை, ஏழு பாயிண்ட் இருக்கு, நீங்க சொன்ன எல்லா பாயிண்ட் இல்லை, அதனால நார்சிஸ்ட்னு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் ஜென்ரலாக சொல்றது. ஒரு சில நார்சிஸ்ட்டு பணம் சொத்தெல்லாம் கொடுத்துருவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதை செய்வாங்க. இது எல்லா பாயிண்ட்டும் கவர் ஆனாதான் நார்சிஸ்ட்னு கிடையாதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்வாங்கன்னு லிஸ்ட் போட்டிருக்கேன். இதுல நாலு பாயிண்ட் மட்டும் செய்வாங்க, அது செய்ய மாட்டாங்க. ஆக மொத்தம் நீங்கள் மன உளைச்சலோடு இருப்பீர்கள், நிம்மதி இல்லாமல் இருப்பீர்கள், பிடிச்ச விஷயத்தை செய்ய முடியாது, அடிமையாக இருப்பீர்கள். அவ்வளவுதானே. சரி, இதுக்கு நார்சிஸ்ட்னு பேரை விடுங்க. நீங்க க துன்பப்படுறீங்க, முடிஞ்சு போச்சா இல்லையா? இதுக்கு எதுக்கு பேரு? எதுக்கு கல்யாணம் பண்றோம்? எதுக்கு கல்யாணம் பண்றோம்? நம்மளை வந்து ஒருத்தி பார்த்துக்க மாட்டாளா அப்படி கல்யாணம் பண்றோமா இல்லையா? நம்மளை ஒருத்தி பார்த்துக்க மாட்டாளான்னு கல்யாணம் பண்ணி அவளை பார்த்துக்கிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். நம்மளை ஒருத்தன் பார்த்துக்க வரமாட்டானா நீ ஏங்கிட்டு இருந்துட்டு அவனுக்காக பட்டுட்டு இருந்தா எதுக்குங்க வாழ்க்கை? புரிஞ்சுக்கங்க. கல்யாணத்துக்கு முன்னால நீங்க நிம்மதியா இருந்ததுக்கு அப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறம் அதிகமாக நிம்மதியாக தான் இருக்கணும். அதுதானே கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஆனால் எல்லாரும் சொல்றது கல்யாணத்துக்கு முன்னால நிம்மதியாக இருந்தேங்க. தெரிஞ்சே ஏங்க பண்றீங்க பண்றீங்க இல்லை ஏன் பண்றோம்? தலை எழுத்து புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. இப்போ உங்களுக்கு நார்சிசிஸ்ட்னா என்னன்னு புரிஞ்சுங்களா ஓரளவுக்கு? முதல்ல இந்த மாதிரி Character புரிஞ்சுக்குங்க, அப்புறம் சொல்யூஷன் அப்புறம் சொல்றேன். மறுபடியும் சொல்றேன், இவங்க எம்பத்தை மட்டும்தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஆஃபீஸ்லங்க ஒரு பியூன் நார்சிஸ்டுங்க, பியூன் மேனேஜரை டார்ச்சர் பண்ணுவார். உங்களுக்கு உதாரணம் சொல்றேங்க, ஒரு சோல்ஜர் நார்சிஸ்டுங்க உயர் அதிகாரியை சாவடிப்பாருங்க. இவங்க யாருன்னா வயசு வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டாங்க, நீங்க யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. இவங்களுக்கு ஃபீலிங்ஸே கிடையாது. Feelings உள்ளவங்க தான் மனிதர்கள், எமோஷன் இல்லாதவர்கள் தான் ஞானிகள், ஃபீலிங்ஸே இல்லாதவர்கள் தான் நார்சிஸ்ட். நீங்க எத்தனை மணி நேரம் உட்கார்ந்து பேசினாலும் அன்பை அவங்களுக்கு புரிய வைக்க முடியாதுங்க, மரியாதையை புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவங்க ஃபீலிங்ஸே இல்லைங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லாதனால நம்ம feelings அவங்க புரிஞ்சுக்க முடியாதுங்க. அவங்கள திருத்தவே முடியாதுங்க. எழுதி கொடுக்குறேங்க, திருத்த முயற்சி பண்ணுனா உங்க வாழ்க்கை நாசமா போகும். ஓகே, இப்ப நார்சிஸ்ட்னு அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்பா நார்சிசிஸ்டா இருந்தா பிறக்கிற குழந்தைக்கு டிஎன்ஏ வழியா வந்துடும். பிறந்த உடனே அப்பா பிரிஞ்சு போயிட்டாரு, கனெக்ஷன்லேயே இல்லை. அம்மா எம்பத், இவங்க வளர்த்துனாங்கன்னா எம்பத்தா மாறிடும். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு புரிய வைக்கணும். அப்பப்போ அந்த அந்த ட்ரெண்ட் அந்த இது வந்துக்கிட்டே இருக்கும். அப்பா நார்சிஸ்ட், குழந்தை பிறந்துடுச்சு. இந்த அம்மா இந்த அப்பா கொடுக்குற டார்ச்சர்லேயே இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை நார்சிஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு விஷயம் சொல்ற கேளுங்க, ஒரு குழந்தை நார்சிஸ்ட் ஆகணுமா எம்பத் ஆகணுமாங்கிறத முதல் ஐந்து வயதில் முடிவு செய்கிறது. அம்மா கஷ்டப்படுறத பார்த்து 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 குழந்தை அப்பா மாதிரி நாம் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தா அது எம்பத்.
அப்பா செய்யறதை பார்த்து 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 இப்படிதான் வாழணும்னு முடிவெடுத்தா நார்சிசிஸ்ட். அந்த குழந்தை சொந்தமா முடிவெடுக்குது. சினிமா படத்துல பாருங்க, எல்லா படத்துலையும் ஹீரோ ஒரு தப்பு பண்ணுவார். ஏன்னு கேளு பாருங்களேன். சின்ன வயசுல கஷ்டப்பட்டேன், சின்ன வயசுல இவருக்கு சோறு கிடைக்கலையாமா, இவர் திருடுவாராமா. அறிவில்லை, எங்காவது வேலை செஞ்சா சோறு கிடைக்கும், அதுக்கே திருடணும். அப்ப இப்ப என்னமா என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம செய்யற தப்புக்கு ஒரு காரணம் வச்சுக்கிறோம். ஒரே சுச்சுவேஷன் இல்லைங்க. இப்ப நான் பார்த்ததுல ஒரு அம்மா நார்சிசிஸ்ட், அப்பா, ஒரு பொண்ணு, ஒரு பையன், மூணு பேர் எம்பத்து. இன்னொரு வீட்டுல அப்பா, பொண்ணு, பையன், அம்மா, அப்பா மட்டும் நார்ஸ் அப்பா மட்டும் எம்பத்து, மூணு பேர் நார்சிஸ்ட். எப்படி வேணா இருக்கலாங்க. அது முதல் அஞ்சு வயசுலயே முடிவாயிடும், அதுக்கப்புறம் மாற்ற முடியாது. அதான் சொல்லுவாங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. குருகுல கல்வியில பன்னிரெண்டு வயசுக்கு மேல எடுத்துக்க மாட்டாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பன்னிரெண்டு வயசுக்குள்ள ஒருத்தர்கிட்ட இருக்கிற கெட்ட குணத்தை எல்லாம் மாற்ற முடியுமாமா? பன்னெண்டு வயசுக்கு மேல போனவுடனே மாற்ற முடியாதாமா. உள்ள விட்டு அவன் ஆசிரமத்தை கெடுத்துட்டு போகாம இருக்கிறதுக்கு சேர்த்திக்கிறது இல்லையாமா. நீ முதல்ல கொண்டு வந்து விடு, நாங்க சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. இப்ப நார்சிஸ்ட்னா யாருன்னு புரிஞ்சிருச்சுங்களா?